ஒரு பக்கம் சேரனை பார்த்தா பாவமாக தான் இருக்குது. ஆனால் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவருடைய மனசில் கார்த்திகா இருக்குங்கிறத இருக்காங்கங்கிறத அவரால் வந்து வெளிப்படையாக யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாத மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கார். ஏன் அப்படின்னா அவர் அந்த மாதிரி சொன்னதில்லை. தான் தான் வந்து அந்த வீட்டில் வந்து எல்லா பொறுப்புகளையும் எடுத்துக்கிட்டு கம்ப்ளீட்டாக வந்து எல்லாத்தையும் வந்து அவங்க அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஸோ அதனால் அவருக்கு வந்து நமக்கு இதான் வேணும் அப்படின்னு போய் நம்ம போய் எப்படி கேட்குறதுன்னு யோசிக்கும் பொழுது தான் இதை நிலா அழகாக புரிஞ்சுக்கிறாங்க. அந்த புதுசாக பார்த்துருக்க ஜோதிங்கிற பொண்ணுக்கிட்ட ஒரு பேசி மொக்க போட்டு அவங்க கடைசியில் வந்ததுக்கப்புறம் பேச மாட்டாங்க போல், ஒவ்வொருத்தவங்களும் வேணாம் வேணாம் வேணான்னு சொல்ல இவர் மனசுலேருந்து பேசல, சந்தோஷமாக பேசல, அவர் மனசில் வந்து நிஜமாக கார்த்திகா தான் இருக்காங்க, அதனால தான் வேறு பொண்ணெல்லாம் இப்போதைக்கு பார்க்க வேணாங்கிற மாதிரி சொல்கிறாருன்னு முடிவு பண்ணி தான் இப்போ கார்த்திகாவோட வீட்டுக்கு பொண்ணு கேட்டு போகலாம் அப்படின்னு நிலா வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதில் எல்லாத்தையும் சேர்ந்து கூட ஜோடி சேர்த்து வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போனால் அவங்களும் வந்து எல்லோரும் வேணாம் வேணான்னு சொல்லியும் கிளம்பி போகும்போது தான் தட்டெல்லாம் தூக்கி போட்டு ஒரே பிரச்சனையும் ஒரே ஒரு பூகம்பமே வெடிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் பிறகு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து கார்த்திகாவுக்கு தெள்ள தெளிவாக இது வந்து சேரனுக்கு நம்ம மேலே ஒரு மனசில் ஒரு காதல் இருக்குது அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்க போகிறாங்க. அப்போ அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்க? ஓடி வரலான்னு முடிவெடுக்க போகிறாங்களா, இல்லை அதை தான் அதை வந்து இன்னமுமே வந்து பயந்துகிட்டே இருந்து கடைசியாக அந்த ஜோடி வந்து சேருமா சேராதாங்கிற கேள்விக்கு கண்டிப்பாக சேரதான் போகிறாங்க அப்படின்னு தான் தோணுது. ஒரு கட்டம் வரைக்கும் யோசிச்சுட்டே இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே சேரன் வந்து நீ என் கூட வந்துடுறியான்னு ஒரு வார்த்தை மட்டும் கேட்டார் அப்படின்னா தைரியத்தை வர வச்சுக்கிட்டு அதை கேட்க வைக்கிறதுக்கு நிலா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து போய் கேளுங்க. நீங்கள் சொன்னால் அவங்க வருவாங்க, உங்களுக்கு அவங்க வேணும் இல்லை, அவங்களுக்கும் நீங்கள் வேணும் இல்லை, அவங்களும் சந்தோஷமாக இல்லை, நீங்களும் சந்தோஷமாக இல்லை, அப்புறம் என்ன வாழ்க்கை, போய் பேசுங்க அப்படின்னு சொல்ல ஒரு நிமிஷம் பேசினாங்க அப்படின்னா குடு குடு நீங்கள் ஓடி வர இந்த கல்யாண ட்ராக் ஒரு பக்கம். அங்கே வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அங்கேயே வந்து ஒரு கடத்தல் கல்யாண ட்ராக் இருக்குது. ஸோ அங்கங்கே வந்து இந்த பக்கம் சிறகடி காசையிலும் சீதா கல்யாண ட்ராக் அப்படின்னு பல கல்யாண ட்ராக்கள் அடுத்தடுத்தடுத்து கதைகளில் வந்து வர ஆரம்பிக்கலாம். அதுவும் ஐயனார் துணையில் அடுத்த மருமகளை அந்த வீட்டுக்கு கூட்டு வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ரூமை கொடுத்துட்டு வந்து இந்த பக்கமாக ஒரு ஓரமாக நான் படுத்துக்கிறேங்கிற மாதிரி திடீர்னு நிலா வந்து முடிவெடுக்கிறது, அதுக்கப்புறம் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு கதை போகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த கதை போகிற போக்கு, இந்த கதையில் நடக்கிற விஷயங்கள்லாம் எப்படி இருக்குங்கிறத சொல்லுங்கள். கூடவே உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியலில் யாருக்கு யார் ஜோடி சேர்ந்தால் நல்லாயிருக்கும்? அந்த சேரன் கார்த்திகாவாகட்டும், இல்லை வந்து வானதி அண்ட் பாண்டியன் அண்டு இவர் வேறு பல்லவனார் ஒரு பொண்ணை காதலிக்கிறங்கிறார், அதெல்லாம் பற்றி என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். சோழனும் நிலாவும் உடனடியாக சேரணுமா, இல்லை இன்னும் சோழன் தான் செஞ்சதுக்கு போ சொன்ன பொய்களுக்கு மனம் திருந்த வேண்டிய நிறைய இருக்குன்னு நினைக்கிறீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.